அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Namthamilar கட்சியில் இருந்து தற்பொழுது வெளியில் வந்திருக்கிற சிவகங்கையினுடைய மாவட்ட செயலாளர் அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கார். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman ஒரு துரோகி, அவர் எங்களை நேரடியாக பலி கொடுக்கிறார், எங்களுடைய பொருளாதாரம், உடல் உழைப்பு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு ஒரு சர்வாதிகாரியை போல் செயல்படுகிறார், இளைஞர்களின் மூளையை சலவை செய்து அவர்களை முட்டாளாக்கி வைத்துக் கொண்டு அவரும் அவருடைய குடும்பமும் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கேள்வியை கேட்டா பவுன்சரை விட்டு எங்களை அடிக்கிறாரு, நீ கட்சியில இருக்க முடியலன்னா வெளியில போடா, இது என்னோட கட்சி அப்படின்னு சொல்றாரு. கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த Namthamilar இயக்கம் உங்களுக்கானது, தமிழருக்கானது, ஈழத்திற்கானது அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாற்றி உள்ள வர வச்சு மூளை செலவு செய்து எங்களுடைய எல்லா சக்திகளையும் பிழிந்து எடுத்துக்கொண்டு இப்போது உதிர்ந்த ரோமத்துக்கு சமம் வெளியே போடா அப்படின்னு சொல்லி நன்றி கெட்டத்தனமாக Seeman பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சிவகங்கை மாவட்ட செயலாளர் சஞ்சீவிநாதன் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதுல இருந்து ஒரு சில கிளிப்ஸை நான் எடுத்து உங்களுக்காக இங்க பதிவிடுகிறேன், பாருங்க.
வந்து Namthamilar கட்சியில் இப்போதைக்கு சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன். 2021 செங்கல்பட்டு வேட்பாளராக இருந்து 26,800 ஓட்டு வாங்கியிருக்கேன். தொடர்ச்சியாக 13 ஆண்டுகளாக Namthamilar கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆரம்ப காலகட்டத்தில் Namthamilar கட்சி ஒன்னோடது அப்படின்னு சொல்லி எங்களை உள்ள வர வச்சாங்க. நம்ம தமிழ் இனத்துக்கு நம்ம போராட்ட காலத்தில் நிற்கணும்னு சொல்லி அவரை நம்பினாங்க. இதில் தொடர்ச்சியாக களமாட ஆரம்பிச்சோம். தொடர்ச்சியாக களமாடி காலப்போக்கில் போக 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 அவர் அந்த கட்சியை பயன்படுத்தி அவரோட வாழ்க்கையை வளப்படுத்திக்கிட்டார். வளப்படுத்திக்கிட்டு நியாயமான கோரிக்கைகளை கூட அவர்கிட்ட கேட்க முடியாத ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு நகர்ந்த மாதிரி அவர் எங்களை கட்சியை விட்டு வெளியில போ, இது கட்சி என்னோடது, இதுல ஜனநாயகம்லாம் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் எல்லாரையும் வந்து ஒருமையில பேசுறதும் கட்சியை விட்டு வெளியில போன்னு சொல்றதும் அவருக்கு வாடிக்கையா போயிடுச்சு. 13 ஆண்டுகள் கழிச்சு நம்ம ஒரு நியாயமான கோரிக்கைகளை சொல்லும் போது அதெல்லாம் எனக்கு தெரியும், மண்ணின் மைந்தர் மண்ணாளன்னா அந்தந்த மண்ணுக்கு சேர்ந்தவங்க தானே எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், இது நியாயமான கோரிக்கை தானே, அதுக்கு பதில் கூட சொல்ல முடியல. அதே போல அவர் என் மேல நம்பிக்கை இருந்தா இல்லை, நம்ம நம்பிக்கை இல்லை, அவர் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அவர் போற காலங்களில் அவர் வந்து பணம் வசூலிக்கிறதே தான் குறியா இருக்கார். சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல, சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல. 2021 மே மாசம் தேர்தல் ரிசல்ட் வருது. அப்பவே தெரியும் சின்ன நமக்கு போராடினா தான் கிடைக்கும் அப்படின்னு. 6.57% தான் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். அப்ப இந்த சின்னம் நம்ம போராடினா தான் கிடைக்கும் நல்லாவே தெரியும். தெரியும் போது அதை வந்து அசால்ட்டா விட்டுட்டு பிஜேபி 30 லட்சம் இளைஞர்களை ஏமாத்துறாரு. நம்மள வந்து பிஜேபி முடக்க பாக்குது, பிஜேபி நம்மள அடக்க பாக்குது, திராவிட கட்சி நம்மள அடக்க பாக்குது, நம்ம சின்னத்தை பறிச்சுட்டான், சின்னத்தை பறிக்கவே இல்லை. 2021 மே மாசமே தெரியும் இந்த சின்ன நமக்கு போராடினா தான் கிடைக்கும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் போது இவர் அதில் கவனமா இருந்திருக்கணும். அவர் அதில் கவனம் செலுத்தல. இந்த மாசம் கூட சரி, இந்த வருஷம் கூட நான் 3000 காலாண்டு அடிச்சு வீடு வீடா கொடுத்துருக்கேன். 3000 காலாண்டுக்கு 90,000 ரூபாய் ஆச்சு செலவு. விவசாய சின்னத்தை அடிச்சு கொடுத்துருக்கேன். தமிழ் சமூகமே நாசமா போச்சுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் யார் Namthamilar கட்சினா அவன் மூளை மொத்தமே கரெக்ட் ஆகி அவன் தொழில இருந்து அப்புறப்படுத்தி, பொருளாதாரத்துல இருந்து அப்புறப்படுத்தி, அவன் தெருவோடு திருவோடு அந்த வச்சு.
இப்போ சஞ்சீவிநாதன் அவர்கள் பேசிய அந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கும், அவருடைய வலி, வேதனை, Seeman செய்த துரோகம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏண்டா உனக்கு வேற வேலையே இல்லையா, தினமும் நாம் தமிழ் சீமானை இது மாதிரி விமர்சித்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லி இந்த தம்பிகள் கமெண்ட் பாக்ஸ்ல அப்படியே கதறும் போது உண்மையிலேயே நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அப்பா, நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும்.
அதை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு நேரம் பத்தல, நான் என்னுடைய வேலையை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் நான் வீடியோவே போடுறேன். அதுவும் குறிப்பா இந்த Namthamilar வீடியோ வந்து கண்டென்ட் இல்லாமலாம் நான் போடவே இல்லை. எவ்வளவோ கண்டென்ட் நிறைய மிஸ் பண்ணிடுறேன். என்னால வந்து ஒரு சிலதை மட்டும்தான் போட முடியுது, எனக்கு நேரம் பத்தல ராஜா. இப்ப நீங்க சொன்னதெல்லாம் பார்த்தா இனிமேல் நைட்டெல்லாம் தூங்கக்கூடாதுன்னு தோணுது. உட்காந்துக்கிட்டு தேடி கண்டுபிடிச்சு யாரெல்லாம் சீமானால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் சீமானால் இப்படி கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சு தினம் ஒரு காணொலி போடுவதுதான் என் வேலை. இதான் ராஜா என் வேலை. போதுமா? உங்களால முடிஞ்சா நாங்க நேர்மையானவர்கள், நாங்கள் வந்து ரொம்ப சுத்தமானவர்கள், ப்ரூவ் பண்ணி காட்டுங்கடா. அதை விட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி என் முதுகுக்கு பின்னால் என்னை திட்டுறவனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டா என் முன்னாடி நின்று பேச அவனுக்கு பயம், அதனாலதான் அவன் எனக்கு பின்னாடி நின்று பேசுறான் இல்லையா, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த லிஸ்ட்ல தான் இந்த Namthamilar கட்சியினுடைய ஆமை குஞ்சுகளை நான் வைத்திருக்கிறேன். ஆக நீங்க இந்த கமெண்ட்ல போட்டாலும் சரி, போன்ல வந்தாலும் சரி, நேர்ல வந்தாலும் சரி, ஒன்னும் வேலைக்காவது ராஜா, என்னுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த சஞ்சீவநாதனை வந்து ரொம்ப புரிஞ்சிருப்பார் போல Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பச்சைமட்ட Seeman. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு அந்த மனுஷன். செங்கல்பட்டுல சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல பொறுப்புல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி சிவகங்கை மாவட்டத்துக்கு அவர் வந்து குடிபெயர்ந்த பிறகு சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இப்படி பணியாற்றி கொண்டு வந்த இந்த காலத்தில் Seeman செய்த அயோக்கியத்தனம், அட்டூழியங்கள் இது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பிரஸ் மீட்ல வச்சு ஒத்தையா காரி மூஞ்சிலே தூக்கிட்டாப்ல. இனி இவனுக்கு என்ன சொல்லுவானுங்கன்னா, Seeman தான் வந்து அவன் போறவன் போகட்டும், நமக்கு தேவை பணம், நமக்கு தேவை வந்து பொருள் அப்படின்னு புகழெல்லாம் Seeman எதிர்பார்க்கவே கூடாது ராஜா. Seeman எதிர்பார்த்தது வந்து கொத்தையா அந்த சஞ்சீவநாதன் மாதிரி, அண்ணன் வெற்றிக்குமரன் மாதிரி, திமு தியாகராஜன் மாதிரி இப்படி வெளியில வந்துகிட்டே இருக்கிறவங்க எல்லாம் காரி துப்பனா அந்த மூஞ்சியே நிரம்பிடும். அந்த அளவுக்கு அவர் வந்து தவறுகளை செய்திருக்கிறார். ஒருத்தர் வெளியே போய் வீடியோ போட்டா அவன் என் ரோமத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிற ஒரு மனிதர் எதிர்த்து நின்று நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று ஒரு பிரஸ் மீட்ல சொல்ல முடியுமா? கிடையாது. சீமானுக்கு அந்த தைரியமும் எதுவுமே கிடையாது. சரி, இந்த சஞ்சீவநாதன் என்ன சொல்றாருன்னா, இந்த சின்னம் தானாக பறிபோகவில்லை, யாரும் பறிக்கல. 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே Namthamilar கட்சி 6.58 தான் சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறோம். ஆக இந்த விவசாய சின்னம் நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்றது சீமானுக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் அவர் ஏன் இதற்காக அவர் விண்ணப்பிக்கவில்லை? தேர்தல் ஆணையம் தன்னுடைய நோட்டிபிகேஷன்ல இத்தனாம் தேதி 9:59க்கு நாங்கள் எங்க விண்டோவை ஓப்பன்ல வைப்போம், விண்ணப்பிக்கிறவர்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டது. ஒரு 6000 ரூபாய் சம்பளத்துக்கு ஆளை போட்டு உட்கார வச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, சின்னம் நம்ம விட்டு பறி போயிருக்காது. அதை விட்டுட்டு பாஜக சின்னத்தை முடக்க பார்க்கிறது, திராவிடம் நம்மை அழிக்க பார்க்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 30 லட்சம் இளைஞர்களை மூளை செலவு செய்து முட்டாளாக மாற்றி வைத்துக் கொண்டு தன்னுடைய வயிற்று பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார் Seeman. Seeman வந்து சின்னத்தை பத்தி ஞாபகம் இருக்குமா இல்ல திரள்நிதியை பத்தி ஞாபகம் இருக்குமான்னு கேட்டா சீமானுக்கு திரள்நிதியை பத்தி தான் ஞாபகம் இருக்கும். சின்னம் விண்ணப்பிக்க வேண்டிய நேரத்துல எங்க போனீங்கன்னு கேட்டா, நான் தூத்துக்குடியில வெள்ள மழை நீர் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அங்க வந்து நான் வந்து பார்வையிட போனேன் அப்படின்னு சொல்றேன். எங்க நீ வந்த?
திரள் நிதி வசூலிக்கத்தானே அங்க வந்த, பணம் வசூலிச்சு நீ தானே எடுத்துட்டு போன, மக்களுக்கு பண்ணும் 4 பிஸ்கெட் பாக்கெட்டும் கொடுத்துட்டு போட் மேல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு மீதி காசெல்லாம் நீ தானே சுட்டிக்கிட்டு வீட்டுக்கு போன அப்படின்னு சொல்லி நான் சொல்லல. Namthamilar கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் 13 ஆண்டுகளாக சீமானுக்காக Seeman பின்னால் நின்று உழைத்தவர் சஞ்சீவநாதன் சொல்றாப்ல. இது மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழருக்காக இந்த Seeman உருட்டுறது எல்லாமே உருட்டு, வடைய பெருசு பெருசா சுட்டுக்கிட்டே இருக்காப்ல. நான் தனி நாடு அமைச்சிருவேன், தனி நோட்டு அடிச்சிருவேன், தனியா வந்து ராணுவம் அமைச்சிருவேன், தனியா வந்து இதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், ஒண்ணும் கொடுக்க முடியாது சீமானால். உலகம் வந்து எப்பயே உலகமயம் ஆயிடுச்சு. இங்கு இந்திய அரசுக்கு கட்டுப்பட்டு இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைந்த இந்த இந்தியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக நடக்காத காரியத்தை Seeman உருட்டி கொண்டிருக்கிறார். இந்த மூளை செலவு செய்யப்பட்ட முட்டாள் தம்பிகள் இன்னமும் அதை கேட்டுக்கொண்டு கைத்தட்டி விசில் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேவலமா சொல்றார். நான் சொல்லல, சஞ்சீவிநாதன் சொல்றா, Namthamilar கட்சியினுடைய தம்பி, முன்னாள் தம்பி. இப்படி தொடர்ச்சியாக அவர் குற்றச்சாட்டை வச்சுட்டே வந்துட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. சீமானுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், நாங்க இத்தோட போக மாட்டோம். எத்தனையோ பேர் வந்து இந்த கட்சியை விட்டு வெளியில போயிருக்காங்க, பேஸ்புக்ல பதிவு போட்டு போயிருக்காங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த சனியங்கிட்ட எல்லாம் நம்ம எதுக்குடா நம்ம வம்பு வச்சுக்கணும், நம்ம போலாம், இந்த கட்சியில வந்து சேர்ந்தது நம்முடைய தவறு. அப்பவே சொன்னாங்க திராவிட உடன்பிறப்புகள், அதெல்லாம் நம்ம கேட்காதது நம்முடைய தவறு. இவன் சொன்ன போலி மாய வார்த்தைகளை நம்பி இங்க வந்து இப்ப நம்ம நடுத்தெருவுல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு கட்சியை விட்டு வெளியில போனாங்க அப்படின்னு நான் சொல்லல, சஞ்சீவநாதன் சொன்னார், Namthamilar கட்சியினுடைய தம்பி. இப்படி எல்லாரும் வெளியில போனாங்க. ஆனா நான் போக மாட்டேன் Seeman, நான் கட்சியை விட்டு போக மாட்டேன், நான் இந்த கட்சியை உடைப்பேன். பொது உடைமை Namthamilar கட்சி என்ற ஒரு புது கட்சியை நான் கட்டமைப்பேன். Namthamilar கட்சியில் செயற்குழு உறுப்பினர் யாருன்னு தெரியாது, பொதுக்குழு உறுப்பினர் யாருன்னு தெரியாது, அடிப்படை கட்டமைப்பே கிடையாது. இங்க எவன் உறுப்பினர்னு தெரியாது, எவன் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை தான் பலவீனமான, அதான் பேஸ்மெண்ட் வீக்கா. சீமானுக்கு பேஸ்மெண்ட் மட்டும் வீக் இல்ல, Namthamilar கட்சிக்கும் பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்றத நான் சொல்லலப்பா. உங்க கட்சியிலேயே பயணிச்சு 13 வருஷமா தன் வாழ்க்கை எல்லாத்தையும் தொலைச்சி, செல்வத்தை தொலைச்சி, பொருளாதாரத்தை தொலைச்சி வேதனையில சாபம் விட்டு கொண்டிருக்கிறார் சஞ்சீவிநாதன், உங்களுடைய மாவட்ட செயலாளர். அவர் தான் சொல்றார். அவர் ரொம்ப உக்கிரமா இருக்கார். இது எல்லாத்தையும் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு, சென்னை பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் வச்சு உக்காந்து நோட்ஸ் போட்டு ஒன்னொன்னா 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 28 நிமிடம் தன்னுடைய பேட்டியை ரொம்ப ஆவேசமா கொடுத்து வச்சிருக்கார். ஈழப்போரின் போது இறந்தவர்களை விட சீமானால் தமிழகத்தில் இளைஞர்கள் சீரழிக்கப்பட்டவர்கள் தான் அதிகம். என்ன சொல்றாருன்னா, இலங்கை போரில் உயிரிழந்த இளைஞர்களை விட தமிழ்நாட்டில் இந்த சீமானால் மூளை செலவு செய்து முட்டாளாக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு முட்டா ஆம குஞ்சுகளாக சுற்றி கொண்டிருக்கிற இளைஞர்கள் அதிகம்.
அவர்களை நான் மீட்டெடுக்காமல் விடமாட்டேன். சீமானிடமிருந்து தமிழக இளைஞர்களை, ஐயா ஒட்டுமொத்தமா தமிழக இளைஞர்னா சொல்லாதீங்க, ஏன்னா அங்க இருக்கிறது ஒரு 3% 4% இருக்காங்க, அதுலயும் இப்போ 1% வெளியே வந்துட்டாங்க, மீதி இருக்கிற அந்த 2.5% வச்சுங்களா, அதான் நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா ஒரு 25 லட்சம் இளைஞர்கள், அந்த ஆமை குஞ்சுகளை அப்படி சொல்லுங்க, அந்த ஆமை குஞ்சுகளை நான் வந்து பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி சஞ்சீவநாதன் தான் சொல்லியிருக்காரு. இப்படி காரி காரி துப்பியிருக்காப்புல Seeman அவர்களை. ஆனா இது எதுவுமே தெரியாத மாதிரியும் இது எதுவுமே நடக்காத மாதிரியும் Seeman இன்னைக்கும் பிரஸ் மீட்ல வந்து பேசுவாரு, சின்னத்தை முடுக்கனா எனக்கு என்ன செருப்பு கொடுத்தாலும் நான் ஜெயிப்பேன். ஆனா சஞ்சீவநாதன் சொல்றாரு, அந்த செருப்பு கிடைச்சா அதையே வச்சு நான் உன்னை பொல பொலன்னு பொழப்பேன் அப்படின்னு தன்னுடைய கோபத்தை ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை நான் சொல்லல, மாவட்ட செயலாளர் சஞ்சீவநாதன் சொல்லியிருக்கார். ஆக Namthamilar ஆமை குஞ்சுகள் ஏதாவது கமெண்ட் போடணும்னா சஞ்சீவநாதன் கிட்ட போங்க, அவர் வேஷ்டி தான் கட்டியிருக்கா, அவர் வேஷ்டி கட்டியிருக்கார், ரொம்ப ஈஸியா இருக்கும், அவர்கிட்ட போங்க அப்படி என்பதை இங்க பதிவு செய்து கொண்டு, இப்படி தொடர்ச்சியாக இளைஞர்களையும் முதியவர்களையும் ஏமாற்றி பிழைப்பு நடத்தி பஞ்சு மிட்டாய் கொடுத்து ஏமாத்தி, லாலிபாப் கொடுத்து ஏமாற்றி கொண்டு தொழில் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சீமானை இந்த காலம் சீக்கிரமாக முடிவு கட்டி விட்டது என்பது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வெளியில வந்தாச்சு. அவர் சொல்றார், மண்ணின் மைந்தன் தான் மண்ணை ஆள வேண்டும், யார் வேண்டுமானாலும் இங்க வந்து வாழலாம் அப்படின்னு முழக்கம் வைத்த சீமானை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சிவகங்கை மாவட்டத்துக்கு தென்சென்னையில இருந்து ஆளை கூட்டு வந்து இங்க வேட்பாளரா போட்டா ஏன் சிவகங்கையில மண்ணின் மைந்தன் இல்லையா? நாங்க போட்டி போட மாட்டோமா? அப்போ நீ முன்வைத்த அந்த கொள்கை முழக்கம் என்னாச்சு? இதெல்லாம் ஒரு குழப்பா? ஏன் அப்படி சுத்திட்டு இருக்க? அப்ப நீ பேசுனது எல்லாமே போலியா? இந்த மண்ணின் மைந்தன் நீ வந்து வச்ச அந்த முழக்கம் எல்லாமே போலியா அப்படின்னு நான் கேட்கல, சஞ்சீவநாதன் கேட்கிறேன். இப்படி சஞ்சீவநாதன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தம்பி கிட்ட பதில் இருந்தா நீங்க உருட்டுங்க, அப்படி இல்லைன்னா சஞ்சீவநாதன் வேட்டி தான் கட்டியிருக்காரு, அவர்கிட்ட நேரா போங்க, அவர் செய்ய வேண்டியதை செஞ்சு அனுப்பி விடுவார் அப்படி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.